உலகளவில் அதிகம் பார்வையிடப்படும் நினைவுச் சின்னங்கள். Notre Dame, Paris. Paris என்றதும் சட்டென்று ஈஃபில் டவர் தான் பலருக்கும் நினைவுக்கு வரும். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை அங்குள்ள நோட்ரோ டேம் கதீட்ரல் தான் உலகளவில் அதிகம் பேர், அதாவது ஆண்டுதோறும் சுமார் ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் பார்வையிட்ட தேவாலயமாக விளங்குகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அங்கு ஏற்பட்ட தீ விபத்திற்கு பிறகு பார்வையாளர் எண்ணிக்கை சற்று குறைந்தது. இப்போதும் அதிக பார்வையாளர்கள் வருகை தரும் இடமாக விளங்குகிறது. பிரெஞ்சு பாணியில் பார்ப்பவர்கள் வியக்கும் வண்ணம் பழமையான கட்டிடக்கலை அம்சங்களுடன் இது வடிவமைக்கப்பட்டிருப்பதுதான் அதற்கு காரணம். தாஜ்மஹால், ஆக்ரா, இந்தியா. உலகெங்கும் இருந்து ஆண்டுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் பேர் தாஜ்மஹாலை பார்வையிட்டு வருகிறார்கள். வெள்ளை பளிங்கு கற்களால் எழுப்பப்பட்ட இந்த காதல் நினைவு சின்னத்தின் கட்டுமானத்தில் சுமார் இருபதாயிரம் தொழிலாளர்கள், ஆயிரம் யானைகள் ஈடுபடுத்தப்பட்டன. ஈஃபில் டவர், பாரிஸ். ஆண்டுக்கு அறுபத்தி ஏழு லட்சம் பேர் ஈஃபில் டவரை ரசிக்கிறார்கள். பிரெஞ்சு புரட்சியின் நூறாவது ஆண்டு நினைவை குறிக்கும் சின்னமாக இது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு குஸ்டாவ் ஈஃபில் என்ற இன்ஜினியரால் கட்டப்பட்டது. Sydney Opera House, Australia. சிட்னியில் உள்ள ஒபாரா ஹவுஸை ஒவ்வொரு ஆண்டும் எழுபத்தி ஐந்து லட்சம் பேர் பார்வையிடுகிறார்கள். இதன் கட்டுமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் முடிவடைந்தது. இருபதாம் நூற்றாண்டின் கட்டிடக்கலை அடையாளமாக திகழும் இதனை கட்டி முடிக்க நூத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவானது. இங்கு மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டுள்ளன. அல்ஹம்ரா, கிரானடா, ஸ்பெயின். ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்தி ஐந்து லட்சம் பேர் இங்கு வருகை தருகிறார்கள். நாஸ்ரிட் கோட்டை மற்றும் அரண்மனை, அதனை சூழ்ந்திருக்கும் தோட்டங்கள் என நேர்த்தியாக கட்டிடக்கலை அம்சம் உலக அளவில் சுற்றுலா பயணிகள் தன் வசப்படுத்திக் கொண்டிருக்கிறது. கொலோசியம், ரோம், இத்தாலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு உலக பாரம்பரிய தலமாகவும் உலக அதிசயங்களில் ஒன்றாகவும் அறிவிக்கப்பட்ட ரோம் கொலோசியம் ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பது லட்சம் பார்வையாளர்களை கவர்ந்து கொண்டிருக்கிறது. சீன பெருஞ்சுவர், சீனா. உலக அதிசயங்களில் ஒன்றாக திகழும் இதனை ஆண்டுதோறும் சுமார் தொண்ணூறு லட்சம் பேர் பார்வையிடுகிறார்கள். இது இருபத்தி ஓராயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த சுவர் கட்டுமானத்தின் போது சுமார் ஒரு கோடி தொழிலாளர்கள் இறந்தனர். அவர்கள் கட்டுமானத்திற்கு அருகிலேயே புதைக்கப்பட்டனர். அதனால் இது உலகின் மிகப்பெரிய கல்லறையாகவும் அறியப்படுகிறது. பிரமிடுகள், கெய்ரோ, எகிப்து. இந்த நினைவு சின்னம் கிமு இரண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபதாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. வருடத்திற்கு முப்பது லட்சம் பேர் வருகை தரும் இடமாக விளங்குகிறது. பிரமிடுகளை சூழ்ந்திருக்கும் மர்மமும் அதன் கட்டிடக்கலை நுணுக்கமும் பார்வையாளர்களை இங்கு வரவைக்கிறது. Lincoln Memorial, Washington, அமெரிக்கா. வாஷிங்டன் மாலில் உள்ள இந்த நினைவிடம் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கனுக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களின் சுதந்திரத்திற்கும் கௌரவம் சேர்க்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நினைவு சின்னம் ஒவ்வொரு ஆண்டும் அறுபது லட்சம் பார்வையாளர்களை ஈர்த்து கொண்டிருக்கிறது. லிபர்டி சிலை, நியூயார்க், அமெரிக்கா. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் கட்டப்பட்ட இது வரலாற்று நினைவு சின்னங்களில் ஒன்றாகும். இதனை ஒவ்வொரு ஆண்டும் நாற்பத்தி மூன்று லட்சம் பேர் பார்வையிட்டு வருகின்றனர்.